Taste Daily.
Chennai வானிலை ஆய்வு மையத்தின் கணிப்புகள் கடந்த சில ஆண்டுகளாக பல தடுமாற்றங்களை சந்தித்து வருகிறது. மழை, புயல் மற்றும் வெள்ளம் குறித்த எச்சரிக்கை, பள்ளிகளுக்கான விடுமுறை என எதிலுமே வானிலை ஆய்வு மையத்தின் அறிவிப்பை வைத்து தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்க முடியவில்லை. குறிப்பாக இந்த ஃபெங்கல் விஷயத்தில் பல சொதப்பல்கள் நிகழ்ந்துள்ளன. ஃபெங்கல் வலுவடையாது, வலுவடையும், புயலாக மாற வாய்ப்பில்லை, புயலாக மாறிவிட்டது, கரையை கடந்ததும் வலுவிழக்கும், கரையை கடந்தும் வலுவிழக்கவில்லை, கரையை கடந்தே விட்டது என்று நேரத்திற்கு நேரம் குழப்பங்களையே கொட்டி கொண்டிருந்தது வானிலை ஆய்வு மையம். புதுச்சேரி அருகே சனி இரவு புயல் கரையை கடந்தது என்று சொல்லப்பட்ட நிலையில் அன்று முழுமையாக புயல் கரையை கடக்கவே இல்லை. மறுநாள் ஞாயிறு அன்று காலை புயல் வலுவிழக்கவில்லை என சென்னை வானிலை ஆய்வு மையமே ஓர் அறிக்கையை கொடுத்தது முந்தைய நாள் நடந்த தவறை மேலும் உறுதிப்படுத்தியிருந்தது. அதே சமயம் உலக அளவில் இயங்கும் வானிலை ஆய்வு மைய இணையதளங்களில் சனிக்கிழமை அன்று புயல் முழுமையாக கரையை கடந்ததாகவே காட்டவில்லை. குறிப்பாக ஃபெங்கல் புயலின் பாதையை உலக அளவில் இயங்கும் வானிலை ஆய்வு மையங்கள் கணித்த விதத்திற்கும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்த விதத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. கேரள நிலச்சரிவில் கொடுக்கப்பட்ட ஆரஞ்சு அலர்ட்டில் ஏற்பட்ட குளறுபடி தொடங்கி ஃபெங்கல் புயல் வரை மத்திய அரசின் கீழ் இயங்கும் வானிலை ஆய்வு மையங்களின் கணிப்புகள் தவறுவது தொடர்கதையாகிவிட்டது. இயற்கையை கணிக்க முடியாது என்று காரணங்கள் சொல்லி நழுவும் கதையும் தற்போதைய தொழில்நுட்ப யுகத்தில் எடுபடவும் செய்யாது. வெதர்மேன்கள் சிலர் கணித்த கணிப்புகளில் வராத சிக்கல்கள் மத்திய அரசின் கீழ் பல நவீன தொழில்நுட்பங்களோடு இயங்கும் வானிலை ஆய்வு மையத்தில் வருவது எப்படி என்ற கேள்வி எழுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் மழைப்பொழிவு குறித்து மாறுபட்ட அறிக்கைகள் வெளிவந்த சமயத்தில் பல தரப்பிலும் எதிர்ப்பு கிளம்பியது. பழைய தொழில்நுட்ப கருவிகளை வைத்துக்கொண்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் இயங்குகிறது என்ற செய்தியும் வெளியே வந்தது. இதற்காகவே நவீன தொழில்நுட்ப வானிலை ஆய்வு மையத்தை உருவாக்க பத்து கோடி ரூபாயை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பட்ஜெட்டில் ஒதுக்கியது திமுக அரசு. ஆனால் அவையெல்லாம் யாருடைய பாக்கெட்டிற்கு சென்றது, என்னவானது என்ற எந்த தகவலும் இல்லை என பல தரப்பிலும் விமர்சிக்கிறார்கள். இன்னொரு பக்கம் ஐயாயிரத்து நூற்று அறுபத்தி ஆறு கோடி ரூபாயில் மாநில அரசால் அமைக்கப்பட்ட மழைநீர் வடிகால் பாதைகள் என்னவானது என்று கேள்வி எழுப்புகிறார்கள் சென்னை மக்கள். மழை பெய்யும் பொழுது மழைநீர் தேங்கத்தானே செய்யும் என சில உடன்பிறப்புகள் இணையதளங்களில் எதிர்கருத்துகள் வைத்தாலும் தண்ணீர் தேங்கும் என்று எங்களுக்கு தெரியாதா, அதை தேங்க விடாமல் சீர் செய்யத்தானே உங்களுக்கு வாக்களித்து அரியணையில் வைத்துள்ளோம் என்றும் மாறி மாறி கருத்து தாக்குதலில் ஈடுபடுகிறார்கள் நெட்டிசன்கள். தற்போது திமுக அரசை காப்பாற்றி இருப்பது அமைச்சர்களோ அரசின் துரித நடவடிக்கைகளோ அல்ல, டிராக்டர்களும் மோட்டார்களும் தான் என்று கிண்டல் செய்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். புதுச்சேரியில் நாற்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் மழை, விழுப்புரத்தில் பெய்த ஐம்பது சென்டிமீட்டர் மழையால் அந்த மாவட்டமே வெள்ளக்காடாக மாறி நிலைகுலைந்திருக்கிறது. இந்நிலையில்தான் தற்போது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூருக்கு ரெட் அலர்ட் விடுக்கிறது சென்னை வானிலை ஆய்வு மையம். இவர்களின் வேகத்தை கண்டு மெய் சிலிர்ப்பதுதான் மிச்சம். திமுக அரசு சென்னையில் எப்படி ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்க விடாமல் துரிதமாக நடவடிக்கை எடுத்து சாதித்ததோ அதேபோல கடுமையாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களிலும் துரித நடவடிக்கையை எடுக்குமா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.